நம்ம குருப்பெயர்ச்சி பலன் பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் குரு பகவான் அஞ்சுல குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்ற அளவுக்கு உட்கார்ந்துருந்தாரு. இப்போ ஆறில் மறைஞ்சிட்டாரு. இருந்தாலும் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எல்லா வித சுப நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் குரு நல்லதே செய்வார். அவங்களுடைய ரெண்டு பன்னெண்டாம் இடத்தை அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதே மாதிரி பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. பத்தாம் இடம் என்பது தொழில் இன்வெஸ்ட் பண்ணுறது, தொழில் மேம்படுத்தக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். எப்பவுமே தனுசு ராசிக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அங்கீகாரத்தோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னணியில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தார்மீக சிந்தனை உள்ளவங்களா இருப்பாங்க. தர்ம குணம் உள்ளவங்களா இருப்பாங்க அப்படின்வாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரியான அவங்களுக்கு வந்து புகழ், கௌரவம், அந்தஸ்து, உயர் பதவிகள், வெளிநாட்டு யோகங்கள், பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது இந்த வருஷம். அவங்களுடைய தனஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அது இன்வெஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து டிபாசிட் பணக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அப்போ எதுலையாவது டிபாசிட் பண்ணக்கூடிய அமைப்பில் பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அவங்களுக்கு வருமான அமைப்பும் பெருகும், தன அமைப்பும் அந்த வருமானத்தை பெருக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் தொழில் வாய்ப்புகளும் நிறையா கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். மற்றபடி வந்து அவங்களுடைய குழந்தைகளோட படிப்பு விஷயங்கள் நல்ல முன்னேற்றமான அமைப்பு கொடுக்கும். சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை பற்றின பெரிய ஒரு விவாதங்கள் மற்ற விஷயங்கள் வச்சுக்க வேண்டாம். ஆனால் வந்து சொத்துக்கள் ஏதாவது கிடைக்கணுன்னாலும் வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்களில் கவனமாக கையாளணும். தேவையில்லாத வண்டி வாகனங்களில் ரிப்பேர் செலவு வச்சுக்கிறதோ இல்லை அதனால் சில வந்து காயங்கள் படக்கூடிய சூழலோ கூட வரலாம். அதனால் வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். அது வண்டி வாகனம் புதுசாக போடுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அது பயணிக்கிறதா இருந்தாலும் சரி, அதில் எச்சரிக்கையாக இருங்க. தாய் தந்தையர்களுக்கு ஏதாவது வந்து சின்ன சின்ன நோய் தாக்கங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு வரும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே மருந்து மாத்திரை எடுத்துக்கிற மாதிரியான அமைப்பு இருந்தாங்கன்னா இப்போ புதுசாக வந்து அதுலேருந்து ஒரு மாற்றமாகி நல்ல ஒரு மருத்துவரும் நல்ல மருத்துவமனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எப்போவுமே வந்து வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ, வெளிநாட்டில் வேலை பார்க்குறதோ, வெளிநாட்டு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தனுசு ராசிக்கு இந்த தடவை நல்ல ஒரு அங்கீகாரமான அமைப்பாக இருக்காங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இது வந்து குரு பகவானோட அமைப்பில் அவருடைய பார்வைப்படக்கூடிய சூழ்நிலையை வச்சு வரக்கூடிய பலன்கள் தான். இந்த பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான அமைப்பு தான். ஆனால் வந்து அவரவர்களுடைய ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் எப்படி அமர்வு இருக்குது, அதனுடைய தசாபதிகள் எப்படி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி வச்சு தான் அவங்கவங்களுடைய தனிப்பட்ட பலன்களை நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். அதனால் உங்களுடைய குரு பெயர்ச்சிக்கான அமைப்பில் தனுசு ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட முன்னேற்றங்களை கொடுக்க போகிறாரு, என்னென்ன நல்ல நன்மைகளை தரப்போகிறாரு, என்னென்ன முன்னேற்றங்களும் நன்மைகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய வீடியோவில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.